கர்த்தரும் அருமை இரட்சகரும் அருள்நாதருமாகிய கிறிஸ்து பெருமானிடமிருந்து கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக ஏப்ரல் மாதத்தின் முதல் நாளின் அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய திருவீட்டிலே வீற்றிருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் மிகுதியாய் உண்டாவதாக. ஆமென். இந்த அற்புதமான நாளிலே ஆண்டவர் நமக்கு இந்த மாதத்திற்காக திருவுளம் பற்றுகின்ற வார்த்தைகளை நாம் சிந்திப்போம். அது முன்பு வாசியை கேட்ட திருமறை பகுதி ரூத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 15லிருந்து 18 முடியுள்ள வசனங்கள். அதிலே 18வது வசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசிக்கின்றேன். அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறிய மட்டும் பொறுத்திரு. என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு என்பதுவே. கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்த்து செபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, 2025வது ஆண்டு முதல் 3 மாதங்களை நாங்கள் வெற்றியோடு கடந்து வர உதவி செய்திருக்கிறீர். நன்றி.
நான்காவது மாதமாகிய ஏப்ரல் மாதத்திலே பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, இந்த ஏப்ரல் மாதத்தின் முதல் நாளின் அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை நீர் கண்ணோக்கி பார்த்தருள வேண்டும் என்று மன்றாடி செபிக்கிறோம். ஏப்ரல் மாதத்தின் முதல் நாளிலே எங்களுக்கு நீர் அருளுகின்ற வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் எங்களோடு பேசும். மெய்யாகவே இந்த புதிய மாதத்திலே நாங்கள் உற்சாகத்தோடு பயணிப்பதற்கு ஆண்டவரே இந்த வார்த்தைகள் எங்களுக்கு பலனையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடியதாக அமையட்டும் சுவாமி. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். வசனத்தை கேட்பதற்காக காத்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய வசனத்தை கொண்டே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஏப்ரல் மாதம் 1ஆம் நாள் அப்படி என்று சொன்னாலே அது முட்டாள்களின் தினம் அப்படி என்றுதான் ஏப்ரல் மாதம் முதல் நாள் மக்கள் நினைவு கூறுகின்றார்கள். இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நமக்கு கடவுள் திருவுளம் பற்றுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு அப்படி என்று சொல்லுகிறார். இந்த ஏப்ரல் மாதத்திலே கடவுள் நமக்கு திருவுளம் பற்றுகிற வார்த்தை பொறுத்திரு. கடந்த 3 மாதங்களும் கடந்து வந்திருக்கலாம். நினைத்த காரியங்கள் ஒருவேளை நடந்தேறாமல் போயிருக்கலாம். எதுவும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாளிலே பொறுத்திரு அப்படி என்று சொல்லுகின்றார். இந்த வார்த்தை உண்மையாகவே நம் அனைவருக்கும் நல்ல பரிச்சயப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நூல். குறிப்பாக மாதர் சங்கங்களிலே அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்ற ஒரு புத்தகம், புகழ்ந்து பேசப்படுகின்ற கேரக்டர்ஸ் எல்லாம் இங்கதான் இருக்கின்ற பகுதியிலே இருக்கிறார்கள். நகோமி ரூத்தை பார்த்து சொன்னதுதான் இந்த கூற்று. என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு அப்படி என்று சொல்லுகின்றார். மோவாப் தேசத்திலிருந்து வெறுமையாய் திரும்பின பிற்பாடு நகோமி தன்னுடைய மருமகள் ரூத்துக்காக மறுவாழ்வு தேட ஆரம்பிக்கின்றார். அந்த சூழ்நிலையிலே தான் போவாசினிடத்திலே ரூத்தை அனுப்பி வைக்கிறார். ரூத் என்ன ரிசல்ட்டை கொண்டு வருகிறாள் என்பதற்காக அவள் காத்திருக்கின்றாள். அவள் போவாசிடமிருந்து வேதம் மிக அழகாக சொல்லுகிறது. 15வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். போவாஸ் 6 படி வார்கோதுமையை அளந்து போட்டு அவள் மேல் தூக்கிவிட்டு பட்டணத்திற்கு புறப்பட்டு வந்தான். 6 படி கோதுமையை ரூத்தினிடத்திலே கொடுத்து அனுப்புகிறாள். அப்போ கோதுமையோடு வந்த ரூத்தை பார்த்து, ரூத்தினிடத்திலே காரியங்களை விசாரித்து விட்டு ரூத்தை பார்த்து சொன்ன காரியம்தான், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறிய மட்டும் பொறுத்திரு. அதான் சொல்லுவார்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படி என்று சொல்லுவார்கள். வாழ்க்கையின் மிக மிக முக்கியமான காரியங்களுக்கெல்லாம் அடிப்படை தேவை பொறுமை. அதுதான் காந்தியடிகள் ஒருமுறை சொன்னார்கள், பொறுமை இழந்தவன் யுத்தத்திலே இழந்து போவான். நிதானத்தை இழந்து பொறுமையை இழந்து ஒருவன் செயல்படுவான் என்று சொன்னால், செயல்படுகிறவனாயிருந்தால் நிச்சயமாய் அவன் யுத்தத்திலே வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதை மகாத்மா காந்தியடிகள் ஒருமுறை சொன்னார்கள். அதே போல சாமுவேல் ஜான்சன் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பெரிய காரியங்கள் எல்லாம் எப்படி கைகூடி வருகிறது என்று சொன்னால், வலிமையினால் அல்ல, ஸ்ட்ரென்த்தினால் அல்ல, பொறுமையினாலே அப்படி என்று சொல்லுகிறார். இங்கேயும் அதுதான், ரூத் பொறுமையை இழந்துவிடக் கூடாது.
ரூத் பொறுமையை இழந்து வேறு எந்த தீர்மானங்களுக்கும் வந்துவிடக் கூடாது என்பதிலே நகோமி கருத்தாயிருந்து அவள் சொல்லுகிறாள், இந்த காரியத்துல ஒரு முடிவு வாருகிற வரையிலும் நீ பொறுத்திரு, பொறுமையை நீ இழந்து போகாதே அப்படி என்று சொல்லுகிறதை பாருங்கள். அன்பானவர்களே, உலக விஞ்ஞானிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி காரியத்திற்கு முற்படுகிறார்கள். என்னவென்று சொன்னால், அதிவேகமாக சுற்றி கொண்டிருக்கிற பூமியை ஒரு மைக்ரோ செகண்ட் அளவிற்கு நிறுத்தி அதை இயங்க வைப்பது, அதான் அவர்களுடைய ஆராய்ச்சியின் நோக்கம். மைக்ரோ செகண்ட் என்று சொன்னால் ஒரு வினாடியில ஆயிரத்தில் ஒரு பங்கு. அப்படின்னு ஒரு மைக்ரோ செகண்ட் அளவுக்கு பூமியை வேகமாக சுற்றி கொண்டிருக்கிற பூமியை அப்படி நிறுத்தி அப்படி இயங்க வைக்க வேண்டும் அப்படி என்பதுதான் அவர்களுடைய ஆராய்ச்சியினுடைய நோக்கம். அதற்காக RHIC என்ற ஒரு பெரிய ஆராய்ச்சி நிறுவனத்தை அவர்கள் அமெரிக்காவில் உள்ள புரூக் ஹேட்ரேடன் என்ற ஒரு தீவிலே அவர்கள் நிறுவி இருக்கிறார்கள். அப்போ பூமி அப்படி மைக்ரோ செகண்டுக்கு அப்படி நிறுத்தி இயக்க வைத்தால் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லுகிறார் என்று சொன்னால், பூமியில் உள்ள உலோகங்கள், தாது பொருட்கள் எல்லாம் அதனுடைய தன்மையிலே ஒரு சிறப்பான மாற்றம் உண்டாகும். பூமியிலே வெயிலின் அளவு குறைந்து சரியான காலத்திற்கு மழை பெய்யும். பூமி அதிர்ச்சிகள் வராது. கடல்கள் தன்னுடைய எல்லையை தாண்டாது. எரிமலையும் வெடிக்காது அப்படி என்று சொல்லி அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ பூமிக்கு ஒரு மைக்ரோ செகண்ட் வினாடி ஒரு நிதானம், ஒரு பொறுமையை ஏற்படுத்தினால் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்கள் பூமியிலே வாழ்கிற மக்களுக்கு உண்டாகுமா.
ஆகையினால் பொறுமை பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லது. அதை நகோமி நன்றாக அறிந்திருந்தாள். ஆகையினால் தான் சொல்கிறார், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறிய மட்டும் பொறுத்திரு அப்படி என்று சொல்லுகிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, 2025வது ஆண்டின் ஏப்ரல் மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் மக்களே, இந்த காரியம் அல்லது நீங்கள் நினைக்கிற காரியம் என்னமாய் முடியும் என்று நீங்கள் அறியும் மட்டும் பொறுத்திருங்கள் அப்படி என்று சொல்லுகிறார். எபிரேயர் 6வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது தெளிவாக கண்டுகொள்ள முடியும். வாசிங்கள் பார்க்கலாம். எபிரேயர் 6வது அதிகாரம் 15வது வசனம்.
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து.
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். யார்? ஆபிரகாம். ஆண்டவர் சொன்னார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். எவ்வளவு தடைகள், பயணத்திலே தடைகள், குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு நிச்சயமற்ற தன்மை, எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையோடு பொறுமையோடு இருந்தார் ஆபிரகாம். பொறுமையாய் காத்திருந்தார். அவசரப்படவில்லை, கடவுளை நோக்கி முறுமுறுக்கவில்லை. ஆண்டவருடைய டைமுக்காக பொறுமையுடன் காத்திருந்தார். அதான் யோபுவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது, இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. எதிர்பாராத விதமாக ஆல் ஆஃப் சடனாக தன்னுடைய பிள்ளைகளை இழந்தான், தன்னுடைய ஆஸ்திகளை இழந்தான், வேலைக்கார வேலைக்காரி எல்லாவற்றையும் இழந்தான். ஆனாலும் கடைசியிலே அவனை குறித்து வேதம் சொல்லுகிற எல்லாவற்றிலும் இவ்வளவு கோர நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்ந்த பிற்பாடும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை.
மனைவியை சொன்னாள், நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடும். ஆனால் யோபு பொறுமை இழக்கவில்லை. அதற்கான பலனையும் ஆசீர்வாதத்தையும் இறுதியிலே கண்டடைந்தார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தை, ஏக்கத்தை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அவர் நமக்காக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே சொல்லுகிறார், இந்த காரியத்திற்காக அது என்னவென்று அறியும் மட்டும் நீங்கள் பொறுத்திருங்கள் என்று சொல்லுகிறார். அதான் சிலுவை மரணத்தின் மூலமாகவும் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்த ஒரு பெரிய பாடம் பொறுமை. ஆகவே அந்த பொறுமையை பின்பற்றி ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த தவகாலத்திலே அதிகமாய் நாம் காத்திருப்போம். நிச்சயமாய் நம்முடைய மன விருப்பங்களையும் ஏக்கங்களையும் ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே நிறைவேற்றுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாமத்தை காத்துக் கொள்வதாக. ஆமென்.